ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா Dhinam Thorum. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் வீடியோ பார்க்கலாம். பியூட்டி பார்லர்லாம் போகாமல் வீட்லேயே ஃபேஸை நல்லா பிரைட்டாகவும் அழகாகவும் வச்சுக்கலாம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான பொருள் தான், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி நம்ம ஃபேஸை பிரைட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிற பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி, அதையும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சிருங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை நல்லா வடிகட்டிக்கலாம். நம்ம இதை உருளைக்கிழங்கும் தக்காளி ஜூஸ் தான் நம்மளுக்கு வேணும். நல்லா இந்த மாதிரி ஒரு வடியில் நல்லா வடிச்சிருங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம பாருங்கள் வடிச்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சந்தன பவுடர் சொல்லுவோம்ல, அதுதான். இது வந்து நம்ம நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜூஸை கொஞ்சம் இதில் சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஜூஸ் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ரோஸ் வாட்டரை விட நீங்கள் இந்த ஜூஸ், அதாவது உருளைக்கிழங்கும் தக்காளியும் சேர்த்த ஜூஸ் வந்து அவ்வளோ சூப்பராக நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக வச்சுக்கும். நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட் எப்படி இருக்குது ஃபேஸ் பார்த்துக்குங்க, நெக்ஸ்ட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே ஒரு சேஞ்ச் தெரியும். இப்போ ஃபேஸ் ஃபுல்லும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸ், அதாவது எப்போவுமே நான் சொல்கிறது தான், எந்த ஒரு ஃபேஸ் பேக் மேக்கப் எது போட்டாலும் நம்ம ஃபேஸ் மட்டும் போடாமல் கல் காது கழுத்து எல்லாமே வந்து நம்ம போடணும். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஃபேஸுக்கு மட்டும் நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா நான் போட்டுட்டு இது வந்து ட்ரை ஆகணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கம் நல்லா காஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியை கையில் தொட்டுட்டு லைட்டாக மசாஜ் பண்ணணும். லைட்டாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது வாரத்துக்கு ஒரு மூணு முறை ட்ரை பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா ஒரு செம சேஞ்ச் தெரியும். ஃபஸ்ட் டைம்லேயே நல்லா ஒரு சேஞ்ச் தெரியும். வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்கள் ரொம்ப டார்க்காக இருக்கீங்க அப்படின்னலாம் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளான பொருள் தான், பெருசாக நம்மளுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளே தான். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ஆன்லைனில் கூட இருக்குது. இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இந்த சந்தன பவுடர்னு கேட்டால் தருவாங்க. எந்த ஒரு அதாவது நம்ம ஒரு சில கடையிலலாம் வாங்குறது பார்த்திங்கன்னா இந்த சந்தனத்துலேருந்து செம்ம ஸ்மெல்லு வரும். ஆனால் நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கினோன்னா அளவாக தான் வரும், ரொம்பலாம் வராது அந்த சந்தனத்தோட வாசம். இப்போ பாருங்கள், நான் ஃபேஸ் ஃபுல்லுமே நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸு இது நல்லா ட்ரை ஆன பின்னாடி லைட்டாக மசாஜ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் நல்லாவே உங்களுக்கு சேஞ்ச் தெரியுதா? ஃபேஸே நல்லா ஒரு இதே பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க, இப்போத்துக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பார்லர்லாம் போய் தான் வந்து ஃபேஸை நல்லா பிரைட்டாகவும் அழகாக வச்சுக்கணும் இல்லை, வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சே நம்ம வந்து நம்ம ஃபேஸை நல்லா அழகாக பிரைட்டாக ஆக்கிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. இப்போ ஃபேஸ் பிரைட் ஆனது கண்ணு கீழே அந்த கருவளையம் பாருங்கள் அப்படியே தெரியுது. ஏன்னா ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிடுச்சு. நான் இப்போ அதிகமாக வந்து ஃபோனு சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணுறேன். நைட் ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்குறேன். அதனால் கண்ணு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நல்லா டார்க்கான மாதிரி ஆயிடுச்சு. தொடர்ந்து நம்ம இதுக்கும் ரெமெடி பார்க்கலாம். Thank you.